வணக்கம், வாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா ஒரு பொரியல் ரெசிபி, அதுவும் வெண்டைக்காய் பொரியலுங்க. இந்த மாதிரி கொழ கொழப்பு இல்லாமல் செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் நிறைய பேர் கொழ கொழப்பாக இருக்குது அப்படின்ட்டு சாப்பிடவே மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வதக்கும் போது அடி பிடிக்காது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கூடவே வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. ரொம்பலாம் வதக்க தேவையில்லைங்க, லைட்டாக வதக்குனாவே போதும். வெண்டைக்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காவை நல்லா வாங்கிட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு தொடச்சிடுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக கட் பண்ண வேணாம். கொஞ்சம் ஓரளவுக்கு திட்டமாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது எல்லாமே நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஹைலே வைக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. கொழ கொழப்பு வந்து இந்த மாதிரி லைட்டாக வரும். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சு செய்யும்போது நமக்கு அந்த கொழ கொழப்பு தன்மையே இருக்காதுங்க. நிறைய பேர் வெண்டைக்காயில் மோர் விட்டு அந்த மாதிரிலாம் செய்வாங்க. எதுவுமே செய்வாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கொழ கொழப்பே இருக்காது. இன்னொரு தடவை நான் செக் பண்ணி பார்த்துட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், அந்த ஒரு மாதிரி நூல் மாதிரி வரும் பார்த்திங்களா, அது வரல பாருங்கள். அதுதான் இந்த கொழ கொழப்பு இல்லாததுக்கு அர்த்தம். இப்போ வந்து கார மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்குங்க. நிறைய பேர் இந்த வெண்டைக்காயில் அந்த கொழ கொழப்பு இருக்குன்னே நம்ம சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் வந்து இது அவ்வளோ நல்லதுங்க. நம்ம முட்டி வலிக்கெலாம் ரொம்ப ரொம்ப இந்த கொழ கொழப்பு தன்மை இருக்கிறதால நம்ம முட்டி வலிக்கு நம்ம நிறைய வெண்டைக்காய் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.